Reflecttn செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. திருப்பத்தூரில் அனைத்து அரசு பணி மாற்றுத்திறனாளிகள் நல சங்கம் சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சுயம்வரம் நிகழ்ச்சி தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்பு. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த வெங்களாபுரம் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திருப்பத்தூர் மாவட்ட அனைத்து அரசு மாற்றுத்திறனாளிகள் நலச்சங்கம் சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கான சுயம்வரம் நிகழ்ச்சி மாநில தலைவர் சீனிவாசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில செயலர் பிரபுகுமார் முன்னிலை வகித்தனர். இதற்கு சிறப்பு அழைப்பாளராக அரிமா சங்கத்தின் முன்னாள் ஆளுநர் என்.ஆர். தனபால் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் சுந்தரம் எஜுகேஷன் பவுண்டேஷன் நிறுவனர் மகாதேவன், செயலாளர் விஷ்ணு, பொருளாளர் சுரேஷ், நிர்வாகிகள் முனுசாமி, கலைச்செல்வன், மாவட்ட தலைவர் ஷாஜகான் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் மாநில பொருளாளர் ஜெய்சங்கர் நன்றி உரை கூறினார். திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் நா. வெங்கட்.
அவர்களுக்கு எல்லா தொழிலும் செய்து
முன்னாடி வந்துருண்ணா, முன்னாடி முன்னாடி வாங்க. அம்மா உட்காருமா, சேர்ல உட்காருங்க. சேர்ல உட்காருங்க, சேர்ல
அம்மா உட்காருமா.
இங்க பாருங்க. நாங்க பாருங்க.